சோலார் பெனலுக்கான புதிய கட்டண முறை. சூரிய மின்கல முறைமைகளிலிருந்து மின்சாரத்தை வாங்குவதற்கான புதிய கட்டண முறை அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பை இலங்கை மின்சார சபை வெளியிட்டுள்ளது. இந்த புதிய முறைமையின் கீழ் ஒரு கிலோவாட் மணி மின்சார அலகுக்காக நாற்பத்தைந்து ரூபா எண்பது சதம் செலுத்த மின்சார சபை தீர்மானித்துள்ளது. தங்காலை கடற்பரப்பில் மிதந்து காணப்பட்ட சுமார் முப்பது போதைப்பொருள் பொதிகள் இன்று காலை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. தங்காலை கடற்படை ரோந்து படகு மூலம் குறித்த போதைப்பொருள் பகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக கடற்பிரிவு ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளனர். கடற்படை ரோந்து படகில் உள்ள கடற்படை அதிகாரிகள் போதைப்பொருள் இருப்பை கண்டறிந்து நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர். கண்டறிந்து நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர். பிரதமர் ஹரிணியை சந்தித்த சீன ஜனாதிபதி. சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் இலங்கை பிரதமர் ஹரிணி அமரசூரியவை சந்தித்துள்ளார். குறித்த சந்திப்பு இன்று காலை பீஜிங்கிலுள்ள மக்கள் மண்டபத்தில் இடம்பெற்றுள்ளது. இலங்கையின் பொருளாதார மற்றும் சமூக வளர்ச்சிக்கு ஆதரவளிப்பது சீனாவின் விருப்பம் என சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் இதன்போது தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு குருக்கள் மடத்தில் பள்ளத்தில் விழுந்த கார் விபத்து. களுவாஞ்சிக்குடி பொலிஸ் பிரிவிற்குட்பட்ட குருக்கள் மடம் பகுதியில் காரொன்று வீதியை விட்டு விலகி மதகுடன் மோதி பள்ளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. கொழும்பிலிருந்து சம்மாந்துறை நோக்கி பயணித்த கார் இன்று காலை குருக்கள் மடம் முருகன் ஆலயத்திற்கு முன்னால் விபத்துக்குள்ளாகியுள்ளது. காரில் மூன்று பேர் பயணித்துள்ள நிலையில் அவர்கள் காயங்களுக்குள்ளாகி களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். யாழில் வெளிநாட்டு மோகம் காட்டி மோசடி செய்தவருக்கு நீதிமன்றின் அதிரடி உத்தரவு. வெளிநாடுகளுக்கு அனுப்புவதாக கூறி பலரிடம் கோடிக்கணக்கான பணத்தினை பெற்று மோசடி செய்த குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். குறித்த உத்தரவானது யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியைச் சேர்ந்த சந்தேக நபர் ஒருவருக்கே விடுக்கப்பட்டுள்ளது. இவருக்கு எதிராக யாழ்ப்பாணத்தில் நான்கு முறைப்பாடுகளும் வவுனியாவில் நான்கு முறைப்பாடுகளும் காணப்படுகின்றன. மத்திய கிழக்கு அழிவடையும் வாய்ப்பு. பலஸ்தீன நாடு உருவாகும் வகையில் அமைதி முயற்சிகள் மேற்கொள்ளப்படாவிட்டால் மத்திய கிழக்கு அழிந்துவிடும் என்று ஜோர்டான் மன்னர் இரண்டாம் அப்துல்லா எச்சரித்துள்ளார். ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் பிராந்தியத்திற்கான இருபது அம்ச அமைதி திட்டம் குறித்து எகிப்தின் ஷர்ம் எல் ஷேக்கில் நடைபெறும் உச்சி மாநாட்டில் கலந்து கொள்வதற்கு முன்னர் அவர் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். செவ்வந்தியின் நேபாள பயணம். கணேமுல்ல சஞ்சீவ கொலை குற்றச்சாட்டில் நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட இஷாரா செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பிய விதத்தை காவல்துறையினர் வெளிப்படுத்தியுள்ளனர். சந்தேக நபரான பெண் கொலைக்கு பின்பு மீத்தேனிய பகுதியில் இருந்து யாழ்ப்பாணத்திற்கு சென்று அங்கிருந்து இந்தியாவிற்கு தப்பி சென்றதாகவும் அதற்கு ஜே கே பா என்ற நபர் உதவியுள்ளதும் கண்டறியப்பட்டுள்ளது. அதன்போது செவ்வந்தி சுமார் ஆறு தசம் ஐந்து மில்லியன் செலவழித்து இந்தியாவிற்கு தப்பி சென்று மூன்று வாரங்கள் அங்கேயே தங்கியிருந்துள்ளார். பின்னர் பேருந்து மற்றும் தொடருந்து மூலம் தப்பி சென்று ஏழு நாட்களுக்கு பிறகு நேபாளத்தை அடைந்ததாக கூறப்படுகிறது.